மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, very good evening everyone. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ப்ரெஃபரன்ஸ் இருக்கும். ஒவ்வொருத்தவங்க இன்ட்ரெஸ்டிங்கான ஷோ பார்க்கணும்னு நினைப்பாங்க, ஒவ்வொருத்தவங்க வந்து இன்ஃபர்மேட்டிவான ஷோஸ் பார்க்கணும்னு நினைப்பாங்க, ஒரு சில பேர் ஃபிட்னஸ் ஓரியன்ட் ஷோஸ் வந்து பார்க்கணும்னு நினைப்பாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே ஒரு சேர கொடுத்துட்டு இருக்கோம் நம்மளோட ஷோவில். இன்னைக்கு என்னென்ன சூப்பரான விஷயங்கள் உங்களுக்கு காத்துட்டு இருக்குன்னு பார்க்க ரெடியாக இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய ஆசனா வந்து கஷ்ட தக்ஷாசனா. இது வந்து சமஸ்கிருதத்தில் இருக்கு. கஷ்டனா வுட், அதாவது நம்மளோட மரத்துண்டு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வந்து தக்ஷாசனானா சாப்பிங் அப்படின்னு சொல்கிறோம். சாப்பிங்னா வெட்டுறது இருக்கு இல்லையா, அதான் வுட் சாப்பிங் போஸ் அப்படின்னு சொல்கிறோம் இந்த இங்கிலீஷில். அதாவது வந்து மரக்கலையை வந்து எப்படி வந்து வெட்டுவாங்க, கோடாலி வச்சு எப்படி வெட்டுறாங்களோ அந்த மாதிரி வந்து இந்த போஸ் வந்து வரும். அதுதான் கஸ்த தக்ஷாசனா. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்படி நின்றுக்கோங்க. நின்றுட்டு ரெண்டு கையுமே முன்னாடி வந்து நல்லா இன்டர்லாக் பண்ணிக்கோங்க. கால் வந்து ரொம்ப அகட்டியும் வைக்க வேண்டாம், ரொம்ப சேர்த்தும் வைக்க வேண்டாம், ஓரளவுக்கு அப்படியே வச்சுக்கோங்க. வச்சுட்டு கையை வந்து நல்லா மேலே தூக்கும் போது என்ன பண்ணுங்க, மூச்சு இழுத்துக்கணும். நல்லா மூச்சு இழுத்துக்கோங்க. அப்படியே உங்க குதிக்காலை கொஞ்சமா மேலே வந்து தூக்குங்க. சில வினாடிகள் இதுலயே இருக்கலாம். 2 3 4 5 6 7 8. எக்ஸேல் பண்ணும் போது நல்லா வந்து ஃபோர்ஸாக வந்து எக்ஸேல் பண்ணணும். அதாவது மூச்சு உள்ளே இழுத்துட்டே கையை மேலே போகணும். அதுக்கப்புறம் மூச்சை விடும் போது கையை வந்து வேகமாக விட்டணும், மூச்சை வந்து வேகமாக விடணும். அந்த மாதிரி பண்ணலாம். இன்னும் ஒரு முறை பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் ஹோல்ட் பண்ணலாம். ஹோல்ட் பண்ண முடியாதவங்க விட்டுடலாம். மூச்சு மட்டும் மேலே இழுத்துட்டு அப்புறமேட்டு கையை கீழே வரும்போது நார்மல் ப்ரீத்தில் இருங்க. அதுக்கப்புறமேட்டு கை கீழே வரும்போது நல்லா வந்து ஃபோர்ஸாக வந்து எக்ஸேல் பண்ணிடுங்க. இன்னும் ஒரு முறை பண்ணிடலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ இதையே வந்து நம்ம வேற மாதிரி பண்ண போகிறோம். உட்காந்துட்டு பண்ண போகிறோம். உட்காந்துட்டு பண்ணிடலாம். காலை வந்து கொஞ்சம் அகட்டி வச்சுட்டு இப்படி வச்சுக்கோங்க. நம்ம மாலாசனால உட்கார்ற மாதிரி இப்படி உட்காருவோம். அதே மாதிரி நம்ம நின்றுட்டு என்ன பண்ணமோ அதே மாதிரி வந்து பண்ண போகிறோம். கையை வந்து முன்னாடி எடுத்துக்கோங்க. ஆனால் இதில் வந்து ஹீல்ஸ் தூக்க வேண்டாம். கையை முன்னாடி நீட்டிட்டு இன்டர்லாக் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து கை மேலே எடுத்துகிட்டு போகும்போதே நல்லா மூச்சு இழுத்துக்கோங்க. தலையை லைட்டாக பின்னாடி சாய்ச்சிக்கோங்க.
கீழே வரும்போது நல்லா ஃபோர்ஸாக எக்ஸைல் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ஹா சவுண்டு, ஹா அப்படின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி சவுண்டு வச்சு நீங்கள் வந்து பண்ணலாம். இன்னொரு முறை வந்து பண்ணிடலாம். ஹோல்ட் பண்ண முடியுறவங்க, மூச்சு அடக்க முடியும்னா ஒரு 4 செகண்ட் 5 செகண்ட் ஹோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு கீழே இருக்கலாம். இல்லை கஷ்டமாக இருக்குன்னா நீங்கள் நார்மல் ப்ரீத்லேயே வந்து இருந்துக்கலாம். நார்மல் ப்ரீத்லேயே நான் உங்களுக்கு சொல்கிறேன். வேகமாக வந்து மூச்சை வந்து விட போகிறோம். இது வந்து இன்னொரு வந்து வேரியேஷன். ஒன்று வந்து ஸ்டாண்டிங்கில் பண்ணுறோம், இன்னொன்று வந்து இந்த மாதிரி உட்காந்துட்டும் பண்ணுறோம். இன்னொரு வேரியேஷனும் இருக்குது. தளர்த்திக்கலாம். அதே மாதிரி கையை வந்து முன்னாடி நீட்டிட்டு இன்டர்லாக் பண்ணுறோம். இப்போ என்ன பண்ணுறோன்னா கையை மேலே உயர்த்திட்டு மூச்சு இழுக்கிறோம். அப்படியே மூச்சு விடும் போது இப்படி வந்து பெண்ட் பண்ணுறோம். அந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து நின்றுட்டு பண்ணோம், அதுக்கப்புறம் உட்காந்துட்டு பண்ணோம். இப்போ வந்து ரெண்டுமே சேர்த்து பண்ணுறோம். நின்றுட்டு அப்படியே வந்து ஃபுல்லாக வந்து கீழே இருந்து குனிற மாதிரி நம்ம வந்து பண்ண போகிறோம். பண்ணலாம். ஃபுல்லாக உட்காரணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக நீயை வந்து இப்படி பெண்ட் பண்ணிவிட்டு கையை வந்து ரெண்டு காலுக்கு நடுவில் வந்து எடுத்துகிட்டு போக போகிறோம். அவ்வளோதான். மறுபடியும் பண்ணலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது கஸ்த தக்ஷாசனா. கஷ்ட தக்ஷாசனா எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். அதுலேயே வந்து நிறைய வேரியேஷன்ஸ்லாம் வந்து இருந்துச்சு. இப்போ வந்து ஆக்சுவலாக வந்து அதை உட்காந்துட்டு மாலாசனா மாதிரி உட்காந்துட்டு கையை மேலோக்கி உயர்த்திட்டு அப்படியே வந்து இப்படி வெட்டுற மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் ஃபோர்ஸாக இப்போ வந்து எக்ஸைல் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஆசனா வந்து இப்போ பண்ண முடியாதவங்க, ரொம்ப நீ சர்ஜரி எல்லாம் பண்ணியிருக்காங்க, ரொம்ப முட்டி வலிக்குது, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்காக வந்து நம்ம நின்றுட்டு பண்ணுற மாதிரி கொஞ்சம் சொன்னோம். அதாவது தாடாசனால நின்றுட்டு காலை வந்து உயர்த்தி கொஞ்சம் உயர்த்தி, குதிக்காலை கொஞ்சம் உயர்த்திட்டு பண்ணோம்.
அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இந்த 3 வேரியேஷன் வந்து நம்ம செஞ்சுருக்கோம். அதை வந்து எது வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஆனால் ஆக்சுவல் போஸ் உட்காந்துட்டு பண்ணுறது தான். அந்த மூச்சு இழுக்கிறதுல தான் கொஞ்சம் இதுவாக இருக்கும். அது வந்து கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. மேலே கை தூக்கும் போது மூச்சு இழுத்துக்கோங்க, தலை பின்னோக்கி படுத்துக்கோங்க. அதே மாதிரி கீழே இப்படி எடுக்கும் போது வந்து நல்லா வேகமாக வந்து மூச்சை விடணும். அப்படி இல்லைன்னா அப்படி கத்துவாங்களா, ஹான்னு ஒரு சவுண்டு வரும், அந்த மாதிரி சவுண்டு வந்து நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். இது பண்ணுறதுனால என்ன பயன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களோட லங்ஸில் இருக்க அந்த எக்ஸ்ட்ரா ஏர் எல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் நல்லா வெளில கொண்டு வந்துடும். உங்கள் லங்ஸுக்கு வந்து அவ்வளோ நல்லது. அந்த எக்ஸேல் ஃபோர்ஸாக பண்ணும் போது வந்து உங்களுக்கு உள்ளே இருக்கிற அழுக்கு எல்லாமே சேர்ந்துருக்கலாம், டாக்ஸின்ஸ் எல்லாம் சேர்ந்துருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம வந்து எக்ஸேல் பண்ணும்போது நல்லாவே உங்களுக்கு வந்து வெளியில் வந்துடும். இப்போ அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து அந்த மரம் வெட்டுறது வேலை வந்துமே நிறைய வந்து இருக்கும். இப்போல்லாம் அந்த மாதிரி இல்லை, எல்லாத்துக்குமே வந்து ஹியூமன் இதுலேருந்து வந்து மிஷினுக்கு வந்து வந்துச்சு, எல்லாம் மிஷினே வந்து எல்லாமே கட் பண்ணி கொடுத்துருது. ஸோ அதனால் வந்து நமக்கு வேலை இல்லாமல் போயிடுச்சு. இதனால் வந்து நம்ம வந்து ஆசனங்களில் வந்து இந்த மாதிரிலாம் வந்து எல்லாமே இருக்குது. அந்த காலத்திலேயே வந்து எல்லாமே வந்து இப்படிலாம் வரும் அப்படிங்கிறதுக்காக வந்து ஆசனங்கள் அப்பயே வந்து எல்லாமே எழுதி வச்சுட்டாங்க. இப்போது அதை வந்து நம்ம முயற்சி செஞ்சு பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஆசனாவை வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இந்த உலகத்துல முடியாதுன்னு சொல்றதுக்கு ஒரு விஷயம் கண்டிப்பா கிடையவே கிடையாதுங்க. எதுவுமே முயற்சி பண்ணா கண்டிப்பா சாத்தியமாகும். இங்கிலீஷ் பேசுறது ரொம்ப கஷ்டம், அது எப்படி கத்துக்கிறதுன்னு முழிச்சிட்டு இருக்கீங்களா? கவலையே வேண்டாம். நம்மளோட இந்த செக்மெண்ட்ல ரொம்பவே ஈஸியா இங்கிலீஷ் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன இன்னைக்கு சொல்லிக் கொடுக்க போறாரு அப்படிங்கறத பார்க்கலாம்.
English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில் நம்ம எவ்ரிடே லைஃப்பில், டே டு டே லைஃப்பில், ஆர்டினரி லைஃப்பில் நம்ம பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள், வாக்கியங்கள், நிகழ்ச்சிகள், இதை எப்படி ஆங்கிலத்தில் நம்ம பேசுறது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்த்துட்டே வரோம் இல்லையா? இதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ். நான் இன்று எந்த வேலையும் செய்யவில்லை. நான் இன்று எந்த வேலையும் செய்யவில்லை. நான் இன்னைக்கு எந்த வேலையுமே செய்யலைப்பா, ரொம்ப டயர்டாக இருக்குது, இன்னைக்கு நான் வெளியிலேயே போகலை, எந்த வேலையுமே செய்யலை. அதை எப்படி நம்ம ஆங்கிலத்தில் சொல்லுவோம்? எந்த வேலையும் செய்யவில்லை.
செய்யவில்லை. நான் இன்று எந்த வேலையும் செய்யவில்லை. செய்யவில்லை அப்படிங்கிறது என்ன? நெகட்டிவ் சென்டென்ஸ் இல்லையா? அதுக்கு not add பண்ணிக்கணும். நெகட்டிவ் சென்டென்ஸுக்கு எப்பவுமே நம்ம not add பண்ணிக்கணும். I am not, செய்யவில்லை, டூயிங். செய்யறதுக்கு என்ன இங்கிலீஷில்? டூ. இது கண்டினியூஸ் டென்ஸ் அப்படிங்கிறதுனால ஐஎன்ஜி ஆட் பண்ணிக்கணும். I am not doing. இந்த ஐக்கு பக்கத்தில் ஏன் ஆம் போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டினியூஸ் டென்ஸில் ஐ ப்ளஸ் ஆம், அதான் ஐ ஆம். ஐ ஆம் அப்படிங்கிறது ஆம், ஆம். செய்யவில்லை அப்படிங்கிறது not doing, verb plus ING. இந்த இடத்துல நடுவில் ஒரு நாட், செய்யவில்லை அப்படிங்கிற நெகட்டிவ் சென்டென்ஸை இண்டிகேட் பண்ணுறதுக்கு not. Okay, I am not doing எந்த வேலையும். எந்த, எனி, எந்தங்கிறதுக்கு என்ன? எனி. வேலையும், வேலையும் அப்படிங்கிறதுக்கு ஒர்க்கு, வேலைக்கு என்ன? ஒர்க். எனி ஒர்க். இன்று அப்படிங்கிறதுக்கு என்ன? டுடே. டுடே. அவ்வளோதாங்க. I am not doing any work today. I am not doing any work today. I am அப்படின்னு இழுக்கக்கூடாது, ஆம் அப்படின்னு முடிச்சிடணும். I am not doing any work today. நான் இன்று எந்த வேலையும் செய்யவில்லை. I am not doing any work today. I am not doing any work today. இதே கொஞ்சம் சின்னதாக ஸ்லைட்டாக சேஞ்ச் பண்ணி பார்ப்போமா? நான் இன்று எந்த வேலையும் செய்ய போவதில்லை. நான் இன்னைக்கு எந்த வேலையும் பண்ண போகிறதில்ல, செய்ய போகிறதில்ல. இதுக்குமே நம்ம வந்து ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் தான் நம்ம பயன்படுத்துவோம். I am not going to do. Going to do. போவதில்லை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? நான் செய்ய போகிறதில்ல, பண்ண போகிறதில்ல, சாப்பிட போகிறதில்ல, குடிக்க போகிறதில்ல, குளிக்க போகிறதில்ல, நடக்க போகிறதில்ல, ஓட போகிறதில்ல, உட்கார போகிறதில்ல, படிக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? போகிறதில்ல, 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 போகிறதில்லன்னு சொல்கிறோம் இல்லையா?
இதுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்தக்கூடிய வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா going to, not going to, போகிறதில்ல. பண்ண போகிறோம் அப்படின்னா கோயிங் டு, பண்ண போகிறதில்ல அப்படின்னா not going to. நடக்க போகிறோம் அப்படின்னா கோயிங் டு வாக், நடக்க போகிறதில்ல அப்படின்னா not going to walk. படிக்க போகிறோம் அப்படின்னா கோயிங் டு ரீடு, படிக்க போகிறதில்ல அப்படின்னா not going to read. அவ்வளோதான். ஒரு நாட்டு முன்னாடி போட்டுக்கணும். அந்த காரியத்தை நீங்கள் செய்ய போகிறதில்ல அப்படின்னா ஒரு நாட்டு நீங்கள் முன்னாடி போட்டுக்கணும். பார்க்க போகிறதில்ல அப்படின்னா not going to see. ஓட போகிறதில்ல அப்படின்னா not going to run. விளையாட போகிறதில்ல அப்படின்னா not going to play. சிரிக்க போகிறதில்ல அப்படின்னா not going to smile. அந்த not going to அப்படிங்கிறத என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை நீங்கள் செய்ய போகிறதில்ல. இப்போ இந்த எக்ஸாம்பிள் பாருங்க. நான் இன்று எந்த வேலையும் செய்ய போவதில்லை. I am not going to do any work today. Present continuous tense. இன்னைக்கு நீங்கள் எந்த வேலையும் செய்ய போகிறதில்ல அப்படின்னு சொல்கிறதுக்கு present continuous tense you are using. I am not going to do any work today. அடுத்த வாரம் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம். அடுத்த வாரம் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம். நெக்ஸ்ட் வீக், அடுத்த வாரம் கல்யாணம் பண்ணிக்கிறது என்ன? Getting married. Getting married. So இந்த ஒரு க்ளூ உங்களுக்கு கிடைச்சிருச்சு. அதே மாதிரி நெக்ஸ்ட் வீக், அடுத்த வாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த ரெண்டையும் வச்சு நீங்கள் ஒரு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுங்க பார்ப்போம். அடுத்த வாரம் அவங்க மேரேஜ் பண்ணிக்க போகிறாங்க. ஓகே, எழுதி வைக்கிறீங்களா? நம்ம நெக்ஸ்ட் செஷனில் பார்க்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. புதுசு புதுசான விஷயங்கள் கற்றுக்கணும்னா யாருக்கு தாங்க பிடிக்காது? நம்மளோட இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் ரொம்பவே இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள் தெரிஞ்சுட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில நம்ம பேக்கை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். என்ன இருக்கு, என் பேக்கை பத்தியே என்னால தெரிஞ்சுக்க முடியல, பேக்கை பத்தியா அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. பட் அந்த பேக்லயே நிறைய விஷயங்கள் இருக்குங்க. பேக் எப்படி உருவாகி இருக்கும், மனிதனுக்கு எப்படி பேக்கை உருவாக்கணும்னு தோணி இருக்கும், இதெல்லாம் என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? தோணலன்றதுக்காக தான் தோண்டி நான் எடுத்து வந்திருக்கேன். இந்த பேக்ன்ற விஷயத்த முன்னாடி எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா, அனிமல்ஸோடைய ஸ்கின் எல்லாத்தையும் அவங்க ஆடைகளாக பயன்படுத்தினாங்களே, அதே டைம்ல அதை பேக்காகவும் பயன்படுத்தியிருக்காங்க. உதாரணத்துக்கு நாலு பக்கம் மடிச்சு உள்ள ஏதாவது பொருட்களை வச்சு எடுத்துட்டு போறது, அப்போ அது பேக்குன்ற கணக்குல தானே வரும். அதெல்லாம் தான் பேக்கோடைய அடிப்படையாக இருந்திருக்கும். அதெல்லாத்த வச்சு தான் பேக்கை லேட்டரானா கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த பேக் அப்படின்ற ஒரு விஷயத்தை உருவாக்கின அந்த கான்செப்டே கேட்க ரொம்ப வந்து வித்தியாசமாக தான் இருக்கும். தண்ணி, உணவு, இல்லைன்னா பழங்கள், இதெல்லாத்தையுமே கொண்டு போகிறதுக்காக, கேரி பண்ணுறதுக்காக தான் முதல் முதல்ல பேக்ன்ற விஷயத்தை உருவாக்கியிருக்காங்க. பட் இந்த இறைச்சி அப்படின்றது இல்லாமல் இலைகளை வச்சு அதோடைய கொடி தாவரங்களை வச்சு கூட பேக்கெல்லாம் தயாரிச்சிருக்கிறதா சொல்றாங்க. அப்படி பார்க்கும்போது அதுதான் முதல் பேக்ஸ் அப்படின்னு கூட சொல்ல முடியும். உலகத்திலேயே ரொம்ப பழமையான பேக் எது அப்படின்னு பார்த்தோம்னா ஓவன் ரீட் மேட் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இதால உருவாக்கப்பட்ட இந்த பேக் தான் ரெட் கலர்ல இருக்கும். ஈராக்ல கண்டுபிடிச்சாங்க. கிட்டத்தட்ட 7000 வருஷத்துக்கும் பழமையான ஒரு பேக்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் பேப்பர் பேக்கை கண்டுபிடிச்சது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா லூத்தர் குரோவெல் தான் கண்டுபிடிச்சிருக்காரு. அந்த என்வலப் கவர்லாம் இருக்கும் இல்லையா, அதுல இன்ஸ்பயர் ஆகி பேப்பர் கவரை கண்டுபிடிச்சதா சொன்னாங்க. ஸோ அதுவுமே பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது கேரி பண்ணி வச்சுக்கிற மாதிரி என்வலப் மாதிரியே ஒரு ஃப்ளேவரில் தான் கண்டுபிடிச்சிருப்பாங்க. பட் அவருடைய தாட் ப்ராசஸ் செயல்படுறதுக்கான காரணமே என்வலப் தான். ஸ்டென் காஸ்டிவ் துலன் அப்படின்னு சொல்லக்கூடிய இவர் தான் 1959ல ஒரு பிளாஸ்டிக் பேக்கை கண்டுபிடிச்சிருக்காரு. அதுதான் ஃபர்ஸ்ட் இன்வைட் பண்ண பிளாஸ்டிக் பேக் அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ இவர் எங்க ஒர்க் பண்ணார்? ஸ்வீடிஷ்ல இருக்கக்கூடிய ஒரு கம்பெனில அந்த டைம்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அது பேர் செல்ஃப் அண்ட் ஏபி. ஹெர்மிஸ் பர்கின் பேக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பேக் தான் வேர்ல்டுலயே பயங்கர காஸ்ட்லியஸ்டான பேக்கா சோல் ஆயிருக்கு 2017ல. எவ்வளோனா $3,80,000 சேல் பண்ணிருக்காங்க. இதுதான் வேர்ல்ட்லயே ரொம்ப காஸ்ட்லியஸா சேல் பண்ணப்பட்ட ஒரு பேக்னு பார்க்கப்படுது. வேர்ல்டுலயே ரொம்ப பெரிய பேக் எது அப்படின்னு பார்த்தோம்னா ரீயூசபிள் பேக்கா ரொம்ப பெரிய பேக்கா வேர்ல்டுலயே இன்வெர்ட் பண்ணது 2017ல. அதாவது ஆஸ்திரேலியன் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே சேர்ந்து 2017ல உருவாக்குன இந்த பேக் தான் உலகத்திலே ரொம்ப பெரிய பேக். இதோடைய அகலம் அண்ட் ஹைட்னு பார்த்தோம்னா அகலம் 50 அடி, ஹைட்டு 100 அடி. எவ்வளவு பெருசா இருக்கு பார்த்தீங்களா? அப்போ உலகத்திலேயே ரொம்ப சின்ன பேக் எது? கின்சா டாங்கா அப்படின்னு சொல்லக்கூடிய ஜாப்பனீஸ் கம்பெனி சின்ன பேக்கை கண்டுபிடிச்சாங்க. 0.1 1 அண்ட் 0.5 இன்ச் 1 அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாங்க. இது ரெண்டும் தான் உலகத்திலேயே ரொம்ப சின்ன பேக்கா பார்க்கப்படுது. சரி, எந்த ப்ராடக்டா இருந்தாலும் அதுக்கு கலெக்டர்ஸ் தனியா இருப்பாங்கல்ல. அப்போ அதிகமா பேக்கை கலெக்ட் பண்ணிருக்கக்கூடியது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பார்பரா ஜான்சன் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்க தான். இந்த லேடி தான் 10,000க்கும் மேற்பட்ட வகை வகையான பேக்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. ரிப்பீட்டடா இல்லாம 1 in 1 set அப்படின்ற மாதிரி எடுத்தா கூட வகை வகையான பேக்குகளை வச்சிருக்கிறது இந்த பார்பரா ஜான்சன் தான் சொல்றாங்க. இந்த பேக்ஸ் எல்லாம் வெறும் கேரி பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்டை மட்டும் பார்க்காம ஃபேஷன் அண்ட் ஸ்டைல்லையுமே இதை கொண்டு வர ஆரம்பிச்சாங்க. அண்ட் நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா, ஃபேஷன் ஷோ, ரேம்ப் வாக், இது எல்லாத்துலயுமே ஃபேஷனோடு சேர்த்து அந்த பேக்கையும் கொடுப்பாங்க. வித் அதே கலர்லயோ அதுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்லயோ எடுப்பா ஒரு மனிதனை காட்டணும் அப்படின்றதுக்காக. அவங்க லேடிஸா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஹேண்ட் பேக்ஸ்ல என்னென்ன மாதிரியான பேக்ஸ்லாம் இருக்குமோ அதெல்லாம் கொடுக்க முடியும். அண்ட் இல்லை ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது அவங்க எல்லாருமே அவங்களுடைய வாழ்நாளில் மொத்தமா அந்த பேக் கூட தான் ஸ்பெண்ட் பண்றாங்க.
பேக் பேக், ஸ்கூல் பேக் அப்படின்னு எப்படி வேணால் அவங்க கூப்பிடுறாங்க. அதே மாதிரி ஆஃபீஸ்க்கு போகக்கூடிய மென்ஸ் அடல்ட் டைம்ல இருக்காங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக அவங்களும் ஒரு பேக்கை கேரி பண்ணுறாங்க. அப்படிப்பட்ட வரிசையில் நம்ம கூட இருக்கக்கூடிய ஒரு பேக், அது நம்மளுடைய ஃபேஷனாக மட்டும் இல்லாமல் நம்ம கூடவே லைஃப் லாங் ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த பேக்கு நம்ம கொடுக்க தான் செய்கிறோம். இந்த பேக்குகளுடைய வரிசை அணிவகுப்பு அப்படின்றது நிறைய இருக்க தான் செய்யுது. ஆனால் நிறைய பேர் இதற்கான தப்பையும் செய்கிறோம். ஒரு பேக்கு இவ்வளோதான் கொள்ளளவு அப்படின்னு சொன்னாங்கன்னா அதையும் தாண்டி அதை கொடுக்கும் போது அந்த பேக்கு டேமேஜ் ஆகுது. அடிக்கடி நம்ம பேக் மாற்ற வேண்டியதாக வருதே அப்படின்னு யோசிக்கிறதையும் தாண்டி அந்த விஷயத்தை சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னு சொல்றாங்க. பட் இப்போ பரவாயில்ல, முன்னாடியில இந்த பேக்கோடைய ப்ரொடக்ஷனுக்காக நிறைய உயிரினங்கள் கொல்லப்பட்டுச்சு. இந்த லெதர்ல பேகு, இந்த லெதர்ல இருந்து பேக் அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள்லாம் பண்ண ஆரம்பிச்சாங்க. பட் அந்த உயிரினங்கள்லாம் இப்போ கொல்லாம நிறைய விஷயங்கள் கெமிக்கல் ப்ராசஸின் மூலியமாவே பேக் எல்லாமே நம்ம குவாலிட்டியாக ப்ரொடியூஸ் பண்ண முடியும் அப்படின்னு நிறைய கம்பெனிகள் எடுத்த ஒரு சில டிசிஷன்னால தான் இப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஸ்டைலிஷான பேக்கெல்லாம் எந்த ஒரு உயிரினத்தையும் கொல்லாம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில நம்ம பேக்ஸை பத்தின நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒவ்வொரு நாளுக்கு பின்னாடியும் இவ்வளோ முக்கிய விஷயங்கள் இருக்கா அப்படின்னு நீங்க வியக்கிற அளவுக்கு நம்ம இந்த செக்மெண்ட்ல விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்லிக் கொடுக்க போறாரு அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜனவரி 8ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஜனவரி 8ல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, மூட நம்பிக்கைக்கு எதிராக அறிவியல் ஒளி பாய்ச்ச நம்முடைய கலீலியோ அவர்களுடைய நினைவு தினம். 1642ஆம் ஆண்டு ஜனவரி 8ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. கலீலியோ அப்படின்னு நம்ம சொல்லும்போது ஒரு மிகச்சிறந்த ஒரு இயற்பியலாளர், ஒரு வானவியலாளர், ஒரு அறிவியலாளர், ஒரு பொறியியலாளர் மற்றும் என்ற பல பன்முகம் கொண்டவர் நம்முடைய கலீலியோ அவர்கள்ங்க. நாம் எல்லாருமே வந்து அதாவது ஒரு 17ஆம் நூற்றாண்டில் வந்து மிகப்பெரிய அறிவியலுக்கு எதிராக, அதாவது அறிவியலுக்கு எதிராக சொல்லக்கூடாது, அறிவியல் சிந்தனைகளை, அதாவது மூட நம்பிக்கைக்கு எதிராக அறிவியல் சிந்தனைகளை நமக்கெல்லாம் கொடுத்தவர் என்று சொன்னால் அது கலீலியோ அவர்களையே சாரும். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவீன இயற்பியலின் தந்தை, அதே மாதிரி நோக்கு வானவியலின் தந்தை, நவீன அறிவியலின் தந்தை என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகிறாருங்க. இப்போ நம்ம எல்லாருமே வந்து டெலஸ்கோப்பை கண்டுபிடிச்சது யாரு அப்படின்னு சொன்னோடனே எல்லாரும் கலீலியோன்னு சொல்லுவோம். ஆனால் கலீலியோவை சொல்கிறாரு, நான் முதல்ல அதை கண்டுபிடிக்கல, ஹான்ஸ் லெப்பர்ஷி அப்படிங்கிறவர் தான் முதன் முதலாக அதை கண்டுபிடிச்சார். ஆனால் அவர் கண்டுபிடிச்ச அந்த கண்டுபிடிப்புகளில் பார்த்தீங்க அப்படின்னா டெலஸ்கோப்பை வந்து வச்சு பார்க்கும்போது பொருட்கள் எல்லாம் தலைகீழாக தெரியுமாங்க. அதை என்ன பண்ணுறாரு எப்படின்னா ஆராய்ச்சி பண்ணி அந்த தலைகீழாக தெரிஞ்சதை இவர் அந்த பொருட்களை நேராக தெரியுமாறு தன்னுடைய கண்டுபிடிப்பின் மூலம் அவர் கண்டுபிடித்தாருங்க. அதுதான் கலீலியோடைய நம்ம டெலஸ்கோப்புடைய ஒரு கண்டுபிடிப்பினுடைய ஒரு சிறிய கதைங்க உங்களுக்காக. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டெலஸ்கோப்பை வந்து அவர் எப்படி அந்த கண்டுபிடிக்கணும் அவருக்கு ஒரு ஆர்வம் வருது, அந்த ஆராய்ச்சி எப்படி அவருக்கு தூண்டப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இத்தாலியில் வந்து ஃப்ளோரிங்சிங் நகரங்க, அந்த ஃப்ளோரன்ஸ் நகரத்துக்கு வந்து அவர் படிக்கிறதுக்காக போகிறாருங்க. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே சர்ச்சு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக அந்த இத்தாலி நகரத்தில் வந்து அந்த கலை அமைப்பு வடிவமைப்பு எல்லாமே சூப்பராக இருக்குங்க. அங்கே வந்து அந்த மக்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா சின்ன சின்ன லென்ஸை வச்சுக்கிட்டு அந்த கலை அமைப்பை எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தான் அவருக்கு வந்து மைண்டில் உதிக்குது, நாம் ஏன் இது மாதிரி ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடிக்க கூடாதுன்னு அவர் நினச்சி அவர் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சது தாங்க இந்த டெலஸ்கோப். அதன் பிறகு இவருடைய கண்டுபிடிப்புகளில் உச்சம்னு சொல்லும் போது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டெலஸ்கோப்பை எல்லாருமே அந்த வடிவமைப்பை வச்சு தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இவர் வானத்தை நோக்கி பார்த்தாருங்க. அதுதான் வானவியல் ஆராய்ச்சிக்கு வந்து ஒரு அடிப்படையாக அமைந்தது. அந்த வானவியல் ஆராய்ச்சியில் அவர் என்ன சொல்றார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அப்போ வந்து கத்தோலிக்கர்கள் எல்லாருமே வந்து பூமி வந்து சூரியனை மையமாக கொண்டு சுற்றவில்லை, பூமியை மையமாக கொண்டு தான் எல்லா கோள்களும் சுற்றுகிறதுன்னு சொல்லி சொன்னாங்க. அதை இவரும் கோபர்னிக்கஸும் மிகப்பெரிய ஆராய்ச்சியை மேற்கொண்டு சூரியனை மையமாக கொண்டு தான் பூமி சுற்றுகிறது, பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருகிறது, அனைத்து கோள்களும் சூரியனை மையமாக கொண்டுதான் இயங்குகிறது அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய ஒரு வானவியல் கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சாருங்க. அப்பவே அவர் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, மூட நம்பிக்கைக்கு எதிராக பலவிதமான செயல்பாடுகளையும் பலவிதமான பேச்சுக்களையும் தன்னுடைய செயல்பாடுகளில் காட்டினாருங்க. அப்போ அவர் என்ன சொல்றார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது மதமும் தத்துவம், அதாவது என்ன சொல்றாரு, மதமும் அறிவியலும் வந்து ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது அல்ல, அறிவியல் வேறு தத்துவம் வேறு என்று சொல்றாருங்க. அதே மாதிரி அறிவியல் வேறு மதம் வேறு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அரிஸ்டாட்டிலுடைய கருத்துக்களை வந்து அப்போ ஆழமா வந்து அவர் என்ன பண்ணார் அப்படின்னா அவர் எதிர்த்தார். மதம் வேறு அறிவியல் வேறு என்று அவர் சொன்னார். இதற்காகவே அவர் வந்து சிறையில் அடைக்கப்பட்டாருங்க. சிறையில் அடைக்கப்பட்டு அப்போ கூடிய அவர் என்ன பண்றார் அப்படின்னா, the discourses of mathematics and relating to the two new sciences அப்படிங்கிற அந்த discourse of mathematic demonstrations relating to two new sciences அப்படிங்கிற அந்த புத்தகத்தை வந்து எழுதி வெளியிடுறாருங்க. இது மட்டும் கிடையாது, இவர் வந்து ஒரு அழகாக என்ன கண்டுபிடிப்பை கண்டுபிடிக்கிறார் அப்படின்னா, வியாழன் கோளை சுற்றி வந்து 3 நிலாக்கள் இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சார். அதுக்காகவே இவரை கலீலியோ நிலா அப்படிங்கிற பேரே வச்சு, கலீலியோ மூன்ஸ் அப்படிங்கிற அந்த பேரை வச்சு அறிவியலாளர்கள் எல்லாருமே அழைத்தாருங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பெண்டுலம் இருக்கு பாருங்க, அது கலீலியோட கண்டுபிடிப்பு. அவர் எப்படி கண்டுபிடிக்கிறார் அப்படிங்கிற ஒரு குட்டி கதையாக சொல்கிறேன். அவர் வந்து சர்ச்சுக்கு போகிறாரு. சர்ச்சுக்கு போகும்போது அந்த சர்ச்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த லேண்டர்சன் கேண்டில்னு சொல்லுவாங்க. அந்த கேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தலைகீழாக இருக்கும், நம்ம தலைக்கு மேலே அப்படி தொங்கிட்டு இருக்கும். அதில் வந்து அந்த கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த விளக்கு எரியிற மாதிரி அந்த பகுதி அமைப்பு இருக்கும். அப்போ காற்றடிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா இப்படி லைட்டாக மூவ் ஆகுது. அப்படி மூவ் ஆகும்போது அதோடைய அந்த ஆட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அது சீராக இருக்குது. அதை பார்த்து அவருக்கு ஒரு ஷாக்காக இருக்குது, எப்படி அந்த அந்த ஆட்டம் வந்து சீராக அமையுது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நாடி துடிப்பை வச்சு ஒவ்வொரு முறை எத்தனை தடவை போயிட்டு வருது அப்படிங்கிறத வச்சு ஒரு இது கண்டுபிடிச்சது தான் அந்த சிறிய பெண்டுலம் அப்படிங்கிறது. அவருடைய இயற்பியல் அவர் கண்டுபிடிச்ச மிகப்பெரிய ஒரு கண்டுபிடிப்பாக அமைஞ்சதுங்க. இப்படி பல கண்டுபிடிப்புகளை அவர் கண்டுபிடிச்சிருந்தாலும் மூட நம்பிக்கைக்கு எதிராக அறிவியல் என்பது வேறு, மதம் என்பது வேறு, இரண்டும் ஒன்றானது அல்ல என்பதையும் அவர் சுட்டி காண்பித்தாருங்க. அதுக்கப்புறம் வந்து இவருக்கு நவீன அறிவியலின் தந்தை அப்படிங்கிற பட்டத்தை யார் கொடுத்தார் அப்படின்னா ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அவர்கள் தான் நவீன அறிவியலின் தந்தை என்று அவருக்கு பட்டத்தை வழங்குறாருங்க. அவர் இறக்கும் தருவாயில் வந்து பார்த்தீங்கன்னா கலீலியோ அவர்களுக்கு பார்வை ஃபுல்லாக போயிடுதுங்க. அவர் அந்த ஆராய்ச்சி பண்ணி பண்ணியே, விண்வெளி ஆராய்ச்சி எல்லாம் பண்ணி பண்ணியே அவருடைய பார்வையெல்லாம் போயிடுச்சுங்க. இவருடைய கண்டுபிடிப்புகள் வந்து தன்னுடைய தந்தை கடனை அடைப்பதற்காகவே சிறிய சிறிய கண்டுபிடிப்புகள் எல்லாம் கண்டுபிடிச்சார். தானியங்கி தக்காளியை வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கான தானியங்கி தக்காளி தேர்ந்தெடுப்பான், பாக்கெட் சீப்பு, இராணுவத்துக்கு சிறு சின்ன கருவிகள் என்று பலவித கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்த நம்முடைய கலீலியோ அவர்களுடைய நினைவு தினம் இந்த ஜனவரி 8ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
என்ன வியூவர்ஸ், இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா விஷயங்களுமே பார்த்து ரசிச்சு என்ஜாய் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு அழகான எபிசோட மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.